ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். பொதுவாக இரவு நேரங்களில் ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அது நவராத்திரி விழா தாங்க. ஆண்களுக்கு சிவராத்திரி, பெண்களுக்கு நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர்களுக்கு ஒரே ஒரு நாள் தான் வழிபாடு. ஆனால் அம்பிகையை நம்ம 9 அவதாரங்களில் 9 நாட்கள் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட அந்த 9 நாட்களை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்களும் முதன் முறையாக நவராத்திரி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. அந்த 9 நாட்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின முழுமையான ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்பிக்கையோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி அப்படிங்கிறது அம்பிகையை பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த ஆண்டு 2025 நவராத்திரி பண்டிகை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியான திங்கட்கிழமை அன்னைக்கு தொடங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி விஜயதசமியோடு நிறைவடையுது. வழக்கமாக நவராத்திரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் மட்டுமே வந்து கொண்டாடுவாங்க. அதாவது சரஸ்வதி பூஜை வரையில சேர்த்து 9 நாட்கள் தான் இருக்கும். விஜயதசமி அப்படிங்கிறது 10வது நாளில் வந்து கொண்டாடப்படுவாங்க. ஆனால் ஒரு சில ஆண்டுகளில் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப அபூர்வமாக வந்து இந்த நவராத்திரி 11 நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. அப்படி தான் இந்த ஆண்டும் ஒரு விசேஷமான ஆண்டு, ஒரு அபூர்வமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். 2025ஆம் ஆண்டில் கொண்டாடப்படக்கூடிய இந்த நவராத்திரி விழா பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 நாட்கள் வந்து கொண்டாடப்பட இருக்குங்க. நவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் வழிபாடு செய்வது தான் ரொம்பவே விசேஷம். அதாவது நவராத்திரி காலத்தில் கொலு வைத்து, கலசம் வைத்து, படம் வச்சு, நல்ல ஒரு பெரிய தீபம் ஏற்றி எந்த முறையில் நம்ம வழிபாடுகள் வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதாவது வழிபாடு நம்ம எப்படி செஞ்சாலும் சரி, காலையில் மாலையில் 2 வேளையிலுமே அம்பிகைக்கு வந்து பூ வச்சு வீட்டில் தீபம் ஏற்றி நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்யணும். வேலைக்கு போகக்கூடியவங்களால் 2 நேரமும் வழிபாடுகள்லாம் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா காலையில் உங்களால் வழிபாடு செய்ய முடியல, நேரம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையில் எப்போதும் போல் நீங்கள் எளிமையாக பூ மட்டும் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். மாலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று செய்யணும். அதாவது ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு தனிப்பட்ட விதமான நிறம் இருக்குது, தனிப்பட்ட விதமான நெய்வேத்தியங்கள் இருக்குது, என்ன மலர் வைக்கணும். ஒவ்வொரு நாளுமே அம்பிகை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவதாரங்களில் வந்து இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு உரிய சிறப்பு வாய்ந்த நிறங்கள் என்ன, நெய்வேத்தியம் என்ன அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாலையில் நீங்கள் கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைத்து படைத்து மந்திரங்கள் படித்து பாடல்கள் பாடி வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நவராத்திரியை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடணும்.
முடிஞ்சவங்க காலையிலே வந்து நீங்கள் நெய்வேத்தியமும் படைச்சு வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் மந்திரங்கள் சொல்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெரிந்தவர்கள் வந்து சொல்லுங்கள், இல்லைன்னா புக்கு வாங்கி வச்சு படிக்க தெரிஞ்சவங்களாம் படிக்கலாம். இது ரெண்டுமே முடியாதவங்க நீங்கள் மொபைலில் கூட அந்த வழிபாட்டு மந்திரங்களை வந்து போட்டுவிட்டு அந்த பூஜைகளை வந்து நீங்கள் நிறைவு செய்யலாம். காலையில் நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய முடியிறவங்க செய்யுங்க, இல்லைன்னா ஈவினிங்கில் செஞ்சுக்கோங்க. ஆனால் நவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பொதுவாக மாலையில் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நவராத்திரி வழிபாட்டிற்காக நீங்கள் ஏற்பாடுகளை வந்து 21ஆம் தேதி அன்றைக்கி செய்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செய்யாதவங்க 22ஆம் தேதி காலையில் கூட நீங்கள் வந்து வழிபாடுகளை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு நீங்கள் நவராத்திரி வழிபாட்டை வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த நவராத்திரி வழிபாட்டுக்கான காலம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:20 வரையில் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா 9-10 மணிக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணி 10:20 மணி வரையில் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா எப்போதும் போல் நீங்கள் மாலையில் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. மாலை அப்படின்னாலே 6 மணிக்கு அப்புறமா. நவராத்திரியில் முதல் நாள்ல இருந்து நீங்கள் 9 நாட்களுமே ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை வந்து செய்கிறீங்க. அதாவது அம்பிகையினுடைய ஒவ்வொரு அவதாரங்களுக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யணும். ஏன்னா அவங்களுக்கு உரிய வகையில் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும், என்ன நிறத்தில் அவங்க அன்னைக்கு உடை உடுத்திக்கணும், என்ன வகையான கோலம் போடணும், என்ன மாதிரியான மந்திரங்கள் படிக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது தான் இன்னும் வந்து சிறப்பாக வந்து பண்ண முடியும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரினுடைய முதல் நாளில் வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னா அம்பிகையினுடைய வடிவம் எப்படி இருக்குன்னா உமா மகேஸ்வரி வடிவத்தில் இருப்பாங்க. ஸோ அன்னைக்கு அரிசி மாவால் நீங்கள் பொட்டு வகை கோலங்கள் வந்து போடலாம். மலர் வந்து மல்லிகை மலர் வைத்து வில்வ இலைகளை வந்து அர்ச்சனைக்கு வைத்து நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் வைக்கலாம். தானிய வகைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு சுண்டல் செய்கிறது ரொம்ப நல்லது. நிறம்னா பச்சை நிறம். ராகம் பார்த்தீங்கன்னா தோடி ராகம். இந்த ராகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை நீங்கள் பாடி வழிபாடுகள் வந்து செய்யலாம். நவராத்திரிக்கு முன்னாடியே உங்களுடைய வீட்டையும் பூஜை அறையும் நல்லா வந்து சுத்தம் செஞ்சுட்டு நவராத்திரினுடைய 9 நாட்களுமே வீட்டில் பூஜைகள் அப்படின்றது கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஸோ இந்த 9 நாளுக்கு தேவையான பூஜை பொருட்களை எல்லாத்தையும் நீங்கள் முன்னாடியே கூட வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் நவராத்திரியினுடைய பண்டிகை நடக்கக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் புது விதமான ஆடைகள் அணியறதுக்கு பாருங்கள். அதாவது முதல் நாளில் நீங்கள் நவராத்திரி விரதம் ஆரம்பிக்கும் பொழுது காலையில் குளிச்சுட்டு அந்த 9 நாட்களுமே விரதம் வந்து இருக்கணும், எந்த விதமான தடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. முதல் நாளில் கலசத்தை நிறுவறதுக்கு கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. கலசத்தில் தண்ணீர், வெற்றிலை, அதாவது துர்வா மற்றும் பூக்களை வைத்து அதுக்கு மேலே ஒரு தேங்காயை வந்து வச்சு கலசத்தை வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த கலசத்தை வச்சு தான் நீங்கள் அடுத்தடுத்து வழிபாடுகளை எல்லாம் வந்து செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியினுடைய 9 நாட்களுமே தொடர்ந்து வந்து எரியிற மாதிரி ஒரு சுடரை வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் தினம்தோறுமே வந்து எண்ணெய் ஊற்றி எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி பாருங்கள். இது வந்து உங்களுடைய வீட்டுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் வந்து தரும். நவராத்திரி வழிபாடு வெவ்வேறு நாட்களில் துர்காதேவியினுடைய 9 வடிவங்களை வணங்கி நீங்கள் மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த 9 நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புனித பிரார்த்தனைகள் வந்து செய்யணும். 9 நாட்கள் விரதத்தின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் சாத்வீக உணவுகளை மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும். அதாவது கோதுமை மாவு, நீர்க்கஷ்ட மாவு, மரவள்ளி கிழங்கு முத்துக்கள், உருளைக்கிழங்கு மற்றும் பழச்சாறுகள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். உண்ணாவிரதம் இருந்து நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது உண்ணாவிரத உணவு இருக்கிறீங்க அப்படின்னா சாதாரண உப்புக்கு பதிலாக கல்லுப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கோ அதே போல் என்னெல்லாம் அன்றைய தினத்தில் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்கும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வழிபாட்டிற்கான முழுமையான பலன்களை நம்மளால் அடைய முடியும். ஸோ இந்த நவராத்திரி காலங்களில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா தாசம உணவுகளை முற்றிலுமாக வந்து தவிர்க்கணும். இந்த தாசம உணவு அப்படின்றது பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய கிழங்கு போன்ற உணவுகள் தான். இந்த 9 நாட்களுமே கண்டிப்பாக அசைவ உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணவில் பூண்டு மற்றும் வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கக்கூடாது. விரதத்தின் பொழுது விரதம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் சிகரெட் குடிக்கிறது, மது அருந்துறது, புகையிலை பயன்படுத்துறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தடை செய்துக்கோங்க. இந்த 9 நாட்களுமே உங்களுடைய முடி, தாடி மற்றும் நகங்களை கண்டிப்பாக வெட்டக்கூடாது. ஸோ விரதம் ஆரம்பிக்கிறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா முன்னாடியே எல்லாமே செய்துக்கோங்க. ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல் உண்ணா விரதத்தின் பொழுது பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களை நீங்கள் உட்கொள்ள வேண்டாம். 9 நாள் விரதத்தினுடைய முக்கியத்துவமே நவராத்திரியினுடைய 9 நாள் விரதத்தோட பல்வேறு விதமான நம்பிக்கைகளும் புராணங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பக்தர்கள் 9 நாட்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் அன்னை தேவியினுடைய வடிவத்தை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசிகள் வந்து கிடைக்கும். மேலும் உபவாசம் அப்படின்றத நம்ம இருக்கும் பொழுது மனசையும் ஆன்மாவையும் வந்து தூய்மைப்படுத்தி கொடுக்குது அப்படின்னு வேதங்களே வந்து சொல்லுது. அதனால் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நமக்கு குறைஞ்சி ஆன்மீக பயிற்சியில் அதிகமாக கவனங்கள் வந்து செலுத்துவோம். இதனால் மக்கள் நவராத்திரியை ஒரு புனித காலமாகவே வந்து கருதுறாங்க. ஸோ புனித காலத்தில் உபவாசம் இருப்பது அவ்வளவு நல்லது. அதாவது நவராத்திரியினுடைய இந்த 9 நாட்களுமே நம்ம சாத்வீக உணவுகளை தான் எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிறதுனால இந்த உணவு நம்மளுடைய உடலை மட்டும் இல்லாமல் மனசையும் வந்து சுத்தப்படுத்தி கொடுக்குது. அதாவது உடலை சுத்திகரித்து செரிமான அமைப்பை வந்து அமைதிப்படுத்தி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் நீக்கி மீண்டும் வந்து உயிர்ப்பித்து வந்து கொடுக்குது. ஸோ அதனால் கட்டாயமாக நவராத்திரி விரதம் வந்து இருங்க. என்ன விஷயங்களை செய்யணும், எப்படிலாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய வீட்டில் நவராத்திரி வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பராசக்தியினுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கிறது. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நவராத்திரி வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்திற்கு நல்ல செல்வ செழிப்பானது கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களுமே உங்களை உடனுக்குடன் வந்து அடையணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். மேலும் உங்களுக்கு நவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்றத பற்றியும், நவராத்திரி விழாவை நடைபெறக்கூடிய வீட்டிற்கு நீங்கள் போயிருக்கீங்களா, அந்த அனுபவம் இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.